மாயா மாம்பழம் நான் தானே, மலையிலிருந்து வந்தானே, என்னை பிடிக்க முடியாதே, எட்டி நீங்கள் செல்வீரே. இப்படி பாடிக்கிட்டே ஓடுற ஒரு மாம்பழத்தை நீங்க பார்த்தா என்ன செய்வீங்க? ஒரு அடர்ந்த காட்டிலிருந்த மாமரம் ஒன்றில் ஒரு மாம்பழத்திற்கு இந்த உலகத்தை சுற்றி பார்க்க வேண்டும் என்று சின்ன ஆசை வந்தது. ஒரு நாள் பலமான காற்று வீசியபோது அந்த மாம்பழம் கீழே விழுந்து வேகமாக உருண்டோட ஆரம்பித்தது. அதை பார்த்த சிறுவர்கள் ஆச்சரியமாக மாம்பழம்னு சொல்லிக்கிட்டே அதை துரத்தி ஓடினார்கள். ஆனால் அந்த மாம்பழம் தன்னை மாய மாம்பழம் என்று சொல்லிக்கிட்டே சிரித்தபடி பாட்டு பாடி தப்பிச்சு ஓடினது. ஒரு கட்டத்தில் அடர்ந்த புதருக்குள் மறைந்து கொண்டதால் அதை துரத்தி வந்தவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி போனார்கள். களைப்பாகி அந்த மாம்பழம் அங்கேயே தூங்கி போச்சு. அந்த இரவு மழை பெய்து மண் அதை மூடியது. நாட்கள் மாதங்களாக மாறியபோது அந்த மாம்பழம் மண்ணுக்குள்ளிருந்து மெல்ல ஒரு புதிய செடியாக முளைத்து வளர ஆரம்பித்தது. இதிலிருந்து நமக்கு கிடைக்கிற பாடம் என்னன்னா, ஓடிப்போகும் ஒரு சின்ன ஆசை கூட காலமும் பொறுமையும் கிடைச்சா ஒரு நாள் அழகான புதிய வாழ்க்கையாக மாறும்.